Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலிஃபிளவர் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃபிளவர் குருமா செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு காலிஃப்ளவரை நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துருக்கிற காலிஃப்ளவரை நாம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சள் தூள் சேர்த்து சலசலன்னு கொதிக்கும்போது கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துக்கிடலாம். காலிஃப்ளவர் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு கொதி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு நல்லா தண்ணியில் ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி நாம் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி நான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இதை கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஆயிலில் நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு நாம் காலிஃப்ளவர் கொதிக்க வச்சோம் இல்லையா, அது இந்தளவுக்கு கொதிச்சா போதும். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை தனியாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். தண்ணியெல்லாம் உடனே வடிச்சிடணும். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இந்தளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நாம் காலிஃப்ளவர் தண்ணியெல்லாம் இருத்து எடுத்துக்கிட்டாச்சு பாருங்கள். காலிஃப்ளவர் நம்ம கொதிக்க வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ வதக்கின வெங்காயத்தை நாம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். எடுத்து அரைச்ச வெங்காயத்தை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, இதிலே நல்லா அரைச்சி வந்துடும். ஃபைன் பேஸ்ட் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நான் ஒரு 2 தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அதை மாதிரி நீங்களும் 2 தக்காளி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி நான் வதக்கலை, பச்சையாக தான் சேர்த்துருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த மசாலாவை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் குருமா செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் பெருஞ்சீரகம், அப்புறம் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, அப்புறம் நான் ஒரு பல்லாரி சேர்த்துருக்கிறேன். பல்லாரி தான் கட் பண்ணியிருக்கிறேன். பொடி வெங்காயம் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், குருமாவுக்கு பல்லாரி சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயத்து கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கவும் இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது குருமாவுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். காலிஃப்ளவர் கொதிக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா காய்க்கு சேர்த்தே நாம் உப்பு வந்து சேர்த்துக்கிடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கிளறி விடுங்க.
ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிரும். நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, சீக்கிரமே வதங்கிரும். கரம் மசாலா தூள் சேர்க்கணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லை சிக்கன் மட்டன் குழம்பு மசாலா ஏதாவது சேர்க்கணுன்னா கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதங்க விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வாஷ் பண்ணி இதில் ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் வேக விடுங்க. ஒரு மூடி போட்டு வேக விடலாம். ஏற்கனவே காலிஃப்ளவர் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆயிரும். மசாலா எல்லாம் மெர்ஜ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ நாம் தேங்காய் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிடலாம். இல்லை அப்படின்னா இதோட நம்ம மல்லி இலை சேர்த்து இறக்கிக்கிடலாம். நான் இப்போ தேங்காய் சேர்த்துருக்கிறேன். தேங்காவும் பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக்கி குழம்புக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. சப்போஸ் தேங்காய் சேர்க்கல அப்படின்னா நாம் கட்டியாக நமக்கு தேவையான பதத்துக்கு வரவுமே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லி இலை மட்டும் சேர்த்து ஆஃப் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேங்காய் சேர்த்துக்கிறதுனால தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா மல்லி இலை தூவிக்கோங்க. தூவி கொஞ்சமாக கொதிக்க விட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வரவும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு தேவையான காலிஃப்ளவர் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நாம் சாப்பாட்டுக்குனாலும் சரி, இல்லை சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்டுக்கிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.